Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது கூலி படத்தோடைய ஷூட்டிங்கே இன்னும் முடியல, ஆனால் அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னாக்கா அனிருத் அவர்கள் வேற லெவலில் சம்பவத்தை இறக்கி பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் முழுக்க முழுக்க இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடுகளில் வந்து அவருடைய அந்த லைவ் கன்சர்ட் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிஸியாக இருக்காரு. அதில் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு முக்கியமான லைவ் கன்சர்ட் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா அனிருத் அவர்களுடைய இன்டர்வியூ எப்படி இருந்தது அப்படின்னா அந்த டிஸ்கோ சாங்கோடைய அந்த தீமில் தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். அவர் கையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோல்டு வாட்சஸ் அப்படியே அது பார்த்தீங்கன்னா ஒரு செயின் மாதிரி ரெடி பண்ணி அதோட தான் அவர் வந்து என்ட்ரியை கொடுத்தாரு. அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அந்த ஒரு வீடியோ செக்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. அதாவது ஒரே ஒரு சின்ன வீடியோ தான் ரிலீஸ் ஆச்சு. ஷூட்டிங் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, படம் அடுத்த வருஷம் தான் வரப்போகுது. ஆனால் இப்போவே அலப்பற கிளப்புறோம் அப்படின்ற மாதிரி வேற லெவலில் இறங்கி சம்பவம் பண்ணிருக்காரு. இந்த நேரத்தில் தான் நமக்கு இன்னொன்று ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்குங்க. அதாவது கூலி படத்தில் ரஜினி சாரோடைய இன்ட்ரோ தாறுமாறாக இருக்கும். எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய பெரிய படங்களுடைய அந்த இன்ட்ரோ வந்து ரொம்ப சிம்பிளாக தான் காட்டுறாங்க. அது ஏன்னு எனக்கே தெரியல சீரியஸாக. அது சிவாஜியாக இருக்கட்டும், எந்திரனா இருக்கட்டும், 2.0 இருக்கட்டும், கபாலியாக இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் காட்டிருக்காங்க. அது ஏன்றது சீரியஸாக தெரியல. அதில் கொஞ்சம் பேட்டை மட்டும்தான் கொஞ்சம் ரகடாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி காட்டிருப்பாரு. அதே மாதிரி தர்பார்லேயும் வேற லெவலில் காட்டியிருப்பாங்க. ஜெயிலர்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் காட்டியிருப்பாரு. ஆனால் இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சம்பவம் பண்ணி தான் வேற அளவு தலைவர் காட்டுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தளபதியில் எப்படி ரஜினி சார் வந்து ஒரு மாஸ் என்ட்ரி கொடுப்பார், அந்த மழையில பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே காட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த படத்துல வந்து ஒரு வேற லெவல் ஒரு அதிரடியான ஒரு இன்ட்ரோவோட தான் ரஜினி சார் என்ட்ரியை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து பிரதிபலிக்கிற விதமாக தான் இவருடைய இந்த என்ட்ரிலாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கு. அப்போ படத்துல நம்ம தலைவருக்கு எப்படி இருக்குன்றதெல்லாம் யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.